தமிழகம் முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு பேரிடர் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பருவமழை காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்த மாதிரி ஒத்திகை நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வருவாய் மற்றும் தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை சார்பில் பேரிடர் கால ஒத்திகை பயிற்சி மேல் திருத்தணி நல்லாங்குளத்தில் நடைபெற்றது. திருத்தணி வட்டாட்சியர் மலர்விழி தலைமை வகித்தார். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை நிலைய அலுவலர் சம்பத் முன்னிலை வகித்தார். முதன்மை தீயணைப்பாளர் தங்கராஜ் வரவேற்றார். இதில் எதிர்வரும் பருவமழை பாதிப்பை தடுக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெள்ள பாதிப்பு பகுதிகளில் சிக்கியவர்களை பழைய பொருட்களைக் கொண்டு எவ்வாறு மீட்பது, தீயினால் ஏற்படும் பாதிப்புகளை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது, சாலையோர மரங்கள் மற்றும் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி அவர்களை எவ்வாறு மீட்பது போன்ற பயிற்சிகளை நல்லாங்குளத்தில் தீயணைப்பு மீட்பு பணிகள் துறையினர், மாணவர்கள், பொதுமக்கள் முன்பு செய்து காட்டினர். இதில் அமிர்தபுரம் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜி. வெங்கடேசன் மற்றும் ஆசிரியர்கள், 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.